தென்சென்னை பகுதியில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் கூடுதலாக கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூர் கிழக்கு பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக தென்சென்னை வேட்பாளருமான தமிழச்சி தங்கபாண்டியன் பொதுமக்களை நேரில் சந்தித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக அமர்ந்தபடியே வாக்கு சேகரிக்க வந்த அவருக்கு திமுக மகளிர் அணி சார்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் நடனமாடி உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனையடுத்து நியூஸ் செவன் தமிழுக்கு பிரத்யேக பேட்டி அளித்த தமிழச்சி தங்கபாண்டியன் இந்த தேர்தலில் மகளிர் தனக்கு மகத்தான ஆதரவு அளித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் தென்சென்னை பகுதியை பொறுத்தவரை பல்வேறு குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளதாகவும் கூடுதலாக குடியிருப்புகள் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தமிழச்சி தங்கபாண்டியன் தெரிவித்துள்ளார்.